காம இச்சை அதிகம் கொண்ட ஜாதகர் யார்? அதை நம்ம ஜாதகத்தை பார்த்து எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகருக்கு சதா சர்வ காலமும் காம உணர்வு அதிகமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஜாதகம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற ஏழாம் இடம், அதைத்தான் பார்க்கணும் நம்ம. அந்த ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் ஜாதகருக்கு காம உணர்வு அதிகமாக இருக்கும். செவ்வாய் இருக்கிற எல்லாருக்குமே அப்படி இருக்குமா? இல்லை, அப்படிலாம் சொல்லக்கூடாது. லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்தாங்க, குரு ஏழாம் இடத்தை பார்வை செய்திருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு அந்த எண்ணம் அதிகமாக இருக்காது, சாதாரணமாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயுடன் சுக்கிரன் சேர்ந்துட்டாரு, சந்திரன் சேர்ந்துட்டாரு, அல்லது ராகு சேர்ந்துட்டாரு, அல்லது சனி சேர்ந்துட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு அந்த இச்சை அதிகமாக இருக்கும். சரி, ஒரு கிரகம் மட்டும் இல்லை, செவ்வாயுடன் சுக்கிரன் சந்திரன் அல்லது சுக்கிரன் ராகு அல்லது சனி ராகு, இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள், தீய கிரகங்கள், இந்த எண்ணத்தை அதிகமாக தூண்டுகின்ற கிரகங்கள் ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு எந்நேரமும் காம வெறி, அந்த இச்சை அதிகமாக இருக்கும். அதை எப்படியாவது தீர்த்துக்கணும் அப்படின்னு வரம்பு மீறி யோசிப்பாங்க, அதுபடியே நடந்துக்குவாங்க, அது மாதிரியே நடந்துக்குவாங்க. ஆனால் இதுக்கு விதிவிலக்கு என்ன, இதுக்கு ரெமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏழாம் இடத்தை குரு பார்வை செய்திருக்கலாம், அல்லது லக்னத்தை குரு பார்வை செய்திருக்கலாம். லக்னாதிபதி நல்லா இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்கார், லக்னத்தை குரு பார்த்துருந்தாரு அப்படின்னா அவங்களுக்கு இந்த எண்ணம் ஓரளவுக்கு கட்டுப்படும், ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, அவங்களுக்கு எண்ணங்களுக்கு அதிகமாக இருந்தாலும், காம எண்ணங்கள் அதிகமாக இருந்தாலும் அவங்க ஒரு கட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அவங்க அதாவது என்ன சொல்கிறது, வரம் வரம்புக்கு உட்பட்டே நடந்துக்குவாங்க. அந்த வரம்பு மீறி தகாத உறவு, வரம்பு மீறி போகிறது, ஒரு வெறித்தனமாக போகிறது, இதெல்லாம் எப்போன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதியும் கெட்டு போய் ஏழாம் இடத்துலையும் இந்த மாதிரி செவ்வாய் இருந்து செவ்வாயுடன் சுக்கிரனோ ராகு அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சுக்கிரன் சந்திரன் ராகு இந்த மாதிரி சனி இந்த மாதிரி கிரகங்கள் சேர்ந்து இருந்தாங்க, அங்கே ஏழாம் இடம் ரொம்ப கெட்டு போய் ஏழாம் இடத்து அதிபதியும் அங்கே கெட்டு போயிருந்தார் அப்படின்னா குரு பார்வை இல்லை, ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லை, ஏழாம் இடமும் ரொம்ப கெட்டு போயிருந்தது இதனால் அப்படின்னா அந்த ஜாதகர்கள் வந்து காம வெறி கொண்ட ஜாதகர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தெரியாது, வரம்பு மீறி உறவு வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.